தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அன்புக்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் கூறும் பல வகை மனிதர்கள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு ஒரு சில பேர்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு வயதிலே வஃபாத் ஆகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தாயார் ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய பிள்ளையை பிடித்து உம்மைமன் ரலியல்லாஹுவினுடைய கரத்திலே தான் ஒப்படைக்கிறார்கள். உம்மைமன் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வளர்ப்பிலே பங்கு கொண்ட வீரமங்கை என்றால் அது மிகையில்லை. அவர்களுடைய பிள்ளை தான் உசாமா ரலியல்லாஹு தஆலா. இந்த உசாமா ரலியல்லாஹு தஆலாவும் ஸைத் ரலியல்லாஹு தஆலாவும் படுத்திருக்கிற போது ஒருத்தர் வெறு வெள்ளை, ஒருத்தர் கருப்பு. உண்மையிலேயே நமக்கு பிறந்த குழந்தைதானா என்ற சந்தேகம் இருந்தது. ஒரு கஹான் ஜோசியக்காரர் வந்து பார்த்து விட்டு சொன்னார், இரண்டு பேர்த்தின் காலை பார்த்து விட்டு சொன்னார், அப்பனும் பிள்ளையும் ஒன்றாக உறங்குகிறார்கள் என்று. இதை வைத்துத்தான் உறுதி செய்து கொண்டார்கள் என்பது வரலாறு. இந்த உசாமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மடியில் வளர்ந்த பிள்ளைகளில் ஒருவர். பெருமானாரின் மீது நேசம் கொண்ட பிள்ளை. யூதர்களிடத்திலே ஹிஜ்ரி ஒன்பதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு அனுப்புகிற நேரத்திலே இந்த உசாமா ரலியல்லாஹு தஆலா முர்தாஸ் என்ற யூதரிடத்திலே செல்லுகிறார்கள். வாளுக்கு பயந்து அந்த யூதர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிடுகிறார். வாளுக்கு பயந்து கலிமா சொல்லிவிட்டார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார். வாளுக்கு பயந்து தான் சொல்கிறார் என்று வெட்டி விடுகிறார்கள். இந்த செய்தி பெருமானாருக்கு வருகிறது. உசாமாவை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், அல்லா ஷகத்த கல்பா, ஈமான் கொண்டவரை வெட்டலாமா? அவர் உள்ளத்தை நீ என்ன பிளந்தா பார்த்தாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதே உசாமா ரலியல்லாஹு தஆலா ஃபாத்திமா பின்த் மஹ்சூமியா என்ற உயர்குலத்து பெண்மணி திருடி விடுகிறார்கள். கையை வெட்ட வேண்டும் என்ற சட்டம் உசாமா ரலியல்லாஹு இடத்திலே சொன்னால் பெருமானார் இடத்திலே சொல்லுவார்கள், பெருமானார் விட்டு விடுவார்கள் என்று மக்கள் எல்லாம் வந்து சொல்லுகிறார்கள். பெருமானார் இடத்திலே உசாமா ரலியல்லாஹு போகிற போது சொல்லிவிட்டார்கள், பெருமானார் என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் கையை வெட்டித்தான் தீருவேன் உசாமா என்று சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த உசாமா ரலியல்லாஹுவை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து நிசா தொண்ணூத்தி நாலிலே அழகாக பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா லரத்தும் ஃபீ சபீலில்லாஹ் ஃபதபய்யனு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். இந்த உசாமா ரலியல்லாஹுவை தான் பெருமானார் வஃபாத்தாவதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால், மூன்று தினம் என்று சொல்லுகிறார்கள், மூன்று தினத்திற்கு முன்னால் அல்லது சிறு நாட்களுக்கு முன்னால் படை அனுப்பி வைக்கிறார்கள் உசாமாவின் தலைமையில். பதிமூணு வயது, இன்னொரு ரிவாயத்தில் இருபது வயது. அதில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவும் இருந்தார்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லுகிறான். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வினுடைய பாதையிலே நீங்கள் ஆகிவிட்டால் ஃபதபையனு, நீங்கள் தெளிவாக இருங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசி காட்டுகிறான். அடுத்ததாக அஸ்பாத். இந்த அஸ்பாத் என்று சில மக்களை அல்லாஹ் சொல்லுகிறான். யார் அந்த அஸ்பாத்துகள் என்றால், அன்புக்குரியவர்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பனிரெண்டு குழந்தைகளை கொடுத்தான். அந்த பனிரெண்டு குழந்தைகளின் பெயர் ரூபீன், ஷம்ஊன், யஹூதா, யசாக்கிர், ஜப்லூன், புன்யாமீன், உத்தான், நப்தாலி, ஜாத், அஷீர், அஞ்சப், யூசுப் என்று பனிரெண்டு குழந்தைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்தான். அந்த பனிரெண்டு குழந்தைகளில் யகூதாவினுடைய குடும்பத்தார்கள் தான் யூதர்களாக வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்திடத்திலே யூசா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அந்த பலஸ்தீன் நகரத்தை நீங்கள் இவர்களுடைய பிச்சனங்களுக்கு பங்கு போட்டு கொடுத்து விடுங்கள். ஹிப்ரூன் என்று இன்றைக்கும் இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தார்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தாருக்கு கொடுக்கப்பட்ட பகுதி ஹிப்ரூன். இன்றைக்கு எல்லோருமே அதை போய் பார்க்கிறார்கள். அப்ப இந்த ஹிப்ரூன் பகுதி இருக்கிறதே பலஸ்தீனை சார்ந்த பகுதி தான். இந்த பனிரெண்டு குழந்தைகளுக்கும் பங்காக பிரித்து கொடுக்கப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரித்து கொடுக்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு இன்னொரு பிள்ளை இருந்தது, லாவி இப்னு யாக்கூப். இவருடைய பிச்சனங்கள் எல்லாம் கஹான்களாக, ஜோதிடக்காரர்களாக வந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. ஆக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சந்ததிகளுக்கு பெயர்தான் குர்ஆன் அஸ்பாத் என்று சொல்லி காட்டுகிறது. மூன்றாவதாக அசத் இப்னு உபைத். இந்த அசத் இப்னு உபைத் யார்? தேடல் கொண்ட மாமனிதர். தௌராத்தை நன்கு படித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது உதயமாவார்கள் என்று அகமது என்று ஒரு நட்சத்திரம் உதயமாவதை பார்த்துவிட்டு அகமது உதயமாக போகிறார், தௌராத்தில் சொன்ன அடையாளங்கள் வந்திருக்கிறது என்று தேடி அலைகிறார். அசத் இப்னு உபைத் தன்னோடு யூதர்களில் சிலரை இணைத்துக் கொள்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை பெற்ற நாற்பது வயதிலே தான் தான் நபி என்று சொல்லுகிற போது தேடி வருகிறார். இந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே குர்ஆனில் தௌராத்தில் சொல்லப்பட்ட அடையாளங்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை பார்த்தார். அத்தனையும் அப்படியே இருந்தது. அதே இடத்திலே அவரும் அவரை பின்பற்றியவர்களும் ஈமான் கொள்ளுகிறார்கள். ஆனால் இந்த ஈமான் கொண்ட செய்தி யூதர்களுக்கு தெரிகிற போது, நீங்கள் தான் எங்கள் கௌமிலேயே அந்த அந்தும் அஷ்ரார், ஆக கெட்டவர்கள் என்று அவர்களை கெட்டவர்களாக ஒதுக்குகிறார்கள். இந்த நேரத்திலே தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆல இம்ரானிலே நூத்தி பதிமூன்றாவது வசனத்தை கொண்டு அவர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தூய்மைப்படுத்துகிறான். லைசு சவா மின் அஹ்லில் கிதாபி உம்மத்துன் காயிமா யத்லூன ஆயாத்தில்லாஹ் ஆனா அல்லைல் வஹும் யஸ்ஜுதூன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை தூய்மைப்படுத்துகிறான். நான்காவதாக அர்பத் ஆமிர். இந்த ஆமிர் பணக்காரன். இரண்டு பேர்களுமே ரசூலுக்கு எதிரிகள்.
நாமிர் அர்பதிடத்திலே சொல்லுவார், அர்பத், முகம்மதுக்கு நறுமணம் என்றால் நன்கு பிடிக்கும். அதனால் முகம்மது வருகிற போது அவர் தலையிலும் தாடியிலும் நான் நறுமணத்தை தடவுகிறேன். நான் தாடியில் தடவுகிற போது கொஞ்சம் இழுத்து பிடித்துக் கொள்ளுகிறேன். பின்னால் இருந்து விஷம் தோய்த்த அம்பை வைத்து நீ வெட்டிவிடு, வாளை வைத்து நீ வெட்டிவிடு என்று விஷம் தோய்த்த வாளை கையிலே கொடுக்கிறார். இரண்டு பேர்களும் ஒப்பந்தம் செய்து கொள்ளுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். மாணவியை பாதுகாக்கிற பொறுப்பை தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எடுத்துக்கொண்டானே. வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ், அல்லாஹ் தான் உங்களை பாதுகாக்கிற பொறுப்பை எடுத்துக்கொண்டான் என்று குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். ஆமீர் பேசிக்கொண்டே இருக்கிறார், நறுமணத்தை தடவுகிறார், பெருமானாரை இழுத்து பிடிக்கிறார், இஷாரா செய்கிறார். அர்பதால் கொஞ்சம் கூட நகர முடியவில்லை. பெருமானார் சென்றதற்கு பிறகு என்ன அர்பத், இவ்வளவு சந்தர்ப்பம் கிடைத்து வெட்டவில்லையே என்கிற போதுதான் அர்பது சொன்னார், நான் ஒரு அடி எடுத்து வைக்கலாம் என்று நினைக்கிறேன், ஆனால் கருநாகம் ஒன்று வாளை தூக்கினாலே படம் எடுத்து கொத்தப் போகிறது, எப்படி நான் முகம்மதை கொல்ல முடியும்? பெருமானாரை கொல்ல நினைத்த காரணத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இடியின் மூலமாக இந்த இரண்டு பேர்களையும் அல்லாஹ் சாய்த்தான் என்று குர்ஆன் பேசுகிறது. வயுர்சிலி ஸவாஇக ஃபயுஸீபு பிஹா மன் யஷா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ராஜிலே பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இதற்கு வேறு சில சபபு நுசூலும் சொல்லுகிறார்கள். இந்த இரண்டு பேர்கள் இடிமுழக்கத்தால் இறந்து போகிறார்கள். ஐந்தாவதாக அஹ்னஸ் இப்னு ஷரீக். அல்லாஹ் அக்பர். முனாஃபிக்கீன்களில் கட்டுப்பட்டவர் அஹ்னஸ். பத்ர் போர்க்களத்திற்கு செல்லுகிற போது முனாஃபிக்கீன்களை எல்லாம் பின்னால் கொண்டு வந்து விட்டார். நீங்கள் எல்லாம் போருக்கு செல்ல வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார். அஹ்னஸ், ஹனஸ் என்று சொன்னாலே ஹனஸ் என்று சொன்னாலே பின்னால் இழுத்து செல்பவர் என்று பொருள், வரவிடாமல் தடுப்பவர். அதனால் மக்கள் எல்லாம் இவருக்கு என்ன பெயர் கொடுத்து விட்டார்கள்? அஹ்னஸ் என்ற பெயரை கொடுத்து விடுகிறார்கள். மக்கள் சேர்ந்து கொடுக்கிறார்கள். இவர் ஃபத்தஹ் மக்காவிலே ஈமான் கொள்ளுகிறார். பெருமானாரை கரம் பற்றி ஈமான் கொண்டார். செல்லுகிற வழியிலே முஸ்லிம்களுடைய பொருட்களை எல்லாம் சூறையாடினார். முஸ்லிம்களினுடைய மிருகங்கள் கால்நடைகளை எல்லாம் கொன்று குவித்து விட்டு செல்லுகிறார். வெளியிலே ஈமான் கொண்டு விட்டு உள்ளே நிஃபாக்குத்தனத்தை வெளிப்படுத்திய காரணத்தினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் பக்கரா இருநூத்தி நாலாவது வசனத்திலே இப்படி சொல்லுகிறான், மினன் நாசி மை யுஜிபுக கௌலுஹு ஃபில் ஹயாத்தி துன்யா. மக்களில் சிலர் இப்படியும் இருக்கிறார்கள், துன்யாவிலே அவருடைய பேச்சு உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் நாயகமே, ஆனால் யுஷீதுல்லாஹு அலா மா ஃபி கல்பிஹி, அல்லாஹ் தான் அவருடைய உள்ளத்தில் இருப்பதை அறிந்தவன் அல்லாஹ் தான். ஹு அலத்துல் ஹிசாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பேசி காட்டுகிறான். எனவே அன்புக்குரியவர்களே, குர்ஆன் யார் முஃமின்கள் யார் முனாஃபிக்குகள் என்ற வரிசையை அழகாக பட்டியல் போட்டு காட்டுகிறது. குர்ஆன் சொன்ன மனிதர்களில் நல்லவர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.